அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
மகாராஜா சபை நாடி வருகிறார்.
மன்னன் மன்னனான் மதிகுலேச, மன்னன் மன்னனான் மதிகுலேச, மாநில புகழ் படைத்த விதுரராஜ, இந்த மாநில புகழ் படைத்த விதுரராஜ, மன்னன் மன்னனான் மதிகுலேச. கவல் ஆசாம் யார் என்று தெரியுமா?
மகாராஜா தெரியலையே.
கவல அறத்தில் பெரியவன் தருமன், ஆண்மையில் சிறந்தவன் பரசுராமன், இன்ப சிறந்தவன் வீடுமன், ஈகையில் சிறந்தவன் கர்ணன், உண்மையில் மேலோன் ஹரிச்சந்திரன், ஊக்கம் விடாதவன் துருவன், எதிரி கிழக்கியாதவன் விஜயன், ஏழ்மையில் அசையாதவன் குசேலன், ஐயமிட்டு உண்டவன் திருதண்டன், ஒழுக்கம் காட்டியவன் ராமன், ஓதலில் சிறந்தவன் வசிஷ்டர், அபயமற்றவன் அபை, கல்வியில் பெரியவன் கம்பன், தவத்தில் பெரியவன் கௌசிகன், பலத்தில் பெரியவன் பீமன்.
தருமன். ஆமா. ஆமா ஆமா. ஆமா ஆமா ஆமா. அவ்வை. ஆமா ஆமா.
அப்படி அனைத்து அபிதானங்களுக்கும் மேன்மை பொருந்திய வில்லில் சிறந்தவன் யார் தெரியுமா?
யார்?
என்னுடைய பேர் யார் தெரியுமா?
என்ன?
விஜய மகாராஜா.
விதுரர்.
ஆமா, எப்படிப்பட்டவன் தெரியுமா?
அப்படி இருந்தாலும் நீங்க வரும்போது கரத்துல என்ன?
நான் வில்லில் பெரியோன் வீரமுடையோன், வில்லில் பெரியோன் வீரமுடையோன், வேந்தர்கள் புகழ் படைத்த விதுரராஜன், வேந்தர்கள் புகழ் படைத்த விதுரராஜன், மன்னன் மன்னனாம் அதிகுலேசன், கவலன் ஆசாமி யார் தெரியுமா?
ஓ, யாரு?
அஸ்தினாபுரத்தில் பிறந்தாரே என்னுடைய அண்ணாவளக்கூடிய திருத மகாராஜா, திருநாட்டித மகாராஜா, அவருக்கு இளையவனாக பிறக்கக்கூடிய பாண்ட மகாராஜா, அவருக்கும் இளையவனாக என்னுடைய பெயர் தான் விதுரன்.
ஆமாம், திருதராட்டிர மன்னன். அவருக்கும் பாண்டு மகாராஜா பின்னவராகப்பட்ட அப்படி இருக்க கரத்திலே வில்லு
அப்படி இருந்தாலும் என்னுடைய களத்தில் தெரியுமா வில்லானது எப்படிப்பட்டது?
தனு என்று சொல்லக்கூடிய, ஆமா,
ரணியோடு செல்லக்கூடிய வில்லானது. இந்த வில்லுக்கு நிகர் இந்த உலகத்திலே வேறு யார் களத்திலும் கிடையாது.
யாருடைய கரத்துல இப்பேற்பட்ட வில்லானது கிடையாது.
ஆமா, குணம் எப்படி தெரியுமா?
இருந்தாலும் உங்களுடைய குணம் எப்பேற்பட்ட குணம்?
தரும குணத்தோன் தயால முடையோன், தரும குணத்தோன் தயால முடையோன், இந்த தனி எங்க மகனான விதுரராஜன், தனி எங்க மகனான விதுரராஜன், மன்னன் மன்னனான் மதிகுலேசன். பவளன் தரும குணத்தோன் தயாளமுடையோன்.
எப்படி? ஆமாம் ஆமாம்.
அப்படி இருந்தாலும் என்னை வரும் யார் வரும்படி வந்திருப்பதா சொல்ற?
உன்னுடைய அண்ணா மறுபடி உத்தரவு. புறப்படு புறப்படு புறப்படு. மகாராஜா, உங்க தம்பி வந்துட்டாரு.
தம்பி வந்துடா, கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா.
மகாராஜா மறுபடி உத்தரவு.
என்னடா சந்திர குலத்தில் வந்த அண்ணாலே, சந்திர குலம் செய்த அண்ணாலே, சந்திர குலத்தில் வந்த அண்ணாலே, சந்திர குலம் செய்த அண்ணாலே, கண்ணியத்திலோலனே புண்ணியவதாரனே, கண்ணியத்திலோலனே புண்ணியவதாரனே, சந்திர குலத்தில் வந்த அண்ணாலே. அண்ணா, உன்னுடைய பாதாள வந்ததற்கு தம்பி விதுரன் அநேக கோடி வணக்கம்.
தம்பி விதுரா, பாதமதை பணிந்ததினால் மண்ணுடனே வாழ்ந்திருப்பாய். பூதளத்தில் எல்லா நாளா, பூதளத்தில் எல்லா நாள புகாயுடன் வாழ்ந்திருப்பாய். தம்பி விதுரா, வில்லிலே சிறந்தவன் விதுரன் என்று உரைப்பார்.
அண்ணா,
பாதத்தை பணிந்தபடினால் என்றென்ற சேமத்தோடு வாழ்ந்திருக்கிறான். எழுந்திரு எழுந்திரு எழுந்திரப்பா.
ஆகட்டும் ஆகட்டும் அண்ணா.
தம்பி விதுரா, ஏன் அழைத்தேன்?
அண்ணா, எதற்காக?
அன்பே குறிய தம்பி அழைக்க அன்பிற்குரிய என் தம்பி அழைத்த விவரம் கேளுமடே. தம்பி விதுரா, இன்றைய தினத்திலே ராஜ சபையிலே உன்னை எதற்காக அழைத்து நடப்பது நீயும் பார்த்திருப்ப, கேள்விப்பட்டு இருப்ப.
அருமை அண்ணனே, அழைத்த காரணம் என்ன? பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், சொல்லுங்க.
அப்படி இருந்தாலும் சொல்லிதானே தரணும்.
ஆமா
மண்டபம் கட்டிட நானே அந்த மைந்தர் வரிய தானே. மண்டபம் கட்டிட நானே அந்த மைந்தர் வரிய தானே. தம்பி விதுரா, அஸ்தினாபுரத்துல மண்டபம் கட்டி இருக்கேன்.
அண்ணா, மண்டபம் கட்டுறீங்க. ஆமா, எதற்காக?
ஏன் தெரியுமா? இந்திரபிரஸ்தத்திலே பாண்டவர்கள் மண்டபம் கட்டி பாண்டு மன்னனுக்காக தம்பிக்காக யாகம் செய்தாராம். அதை பார்த்த துரியோதன அஸ்தினாபுரத்துல மண்டபம் கட்டினா மண்டபத்தை கட்டி இந்த மண்டபத்தை பார்க்க பாண்டவரை வரவழைக்கணும் அப்பா அப்படின்னு துரியோதனன் சொல்லியிருக்கான்.
ஆமா
அதற்காக மண்டபத்தை சிறப்பா கட்டி முடிச்சிட்டேன்.
ஆமா,
பாண்டவரை வரவழைக்கணும், அதற்காக ஒரு வேலை செய்திருக்கு.
என்ன வேலை செய்ய வேண்டாம்
ஓலையும் எழுதிட நானே அந்த உத்தமரைய தானே. ஓலையும் எழுதிட நானே அந்த உத்தமரைய தானே. தம்பி விதுரா, லிகிதம் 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 எழுதிருக்க.
அண்ணா? அண்ணா, இந்திரபிரஸ்தில் அண்ணா வளரக்கூடிய பாண்டு மகாராஜா இறந்து விட்டார்.
ஆமா
அவர் சொர்க்கம் சேர வேண்டும் என்பதற்காக ராஜசிகமாக நடத்தினாங்க.
ஆமா.
அஸ்தினாபுரத்தில் யாரும் இறக்கவில்லையே.
டேய் அதுக்கு டேய் செத்துட்டா மண்டபம் கட்டுறது கிடையாது.
நீங்க நல்லா தானே இருக்கீங்க?
ஒரு வீடு புதுமனை புகுவிழா, ஒரு அரண்மனை கட்டியிருக்கோம்.
ஆமா
அதை பார்ப்பதற்கு உலகத்துல இருக்கிறவன் வரலனா போய் போறான்.
ஆமா ஆமா.
பங்காளின்னு இருந்தா அதை வந்து பார்க்கணும்.
ஓஹோ,
அதற்காக தான் லிகிதம் எழுதியிருக்கேன். இந்த மண்டபத்தை பார்ப்பதற்கு யார் வரணும் தெரியுமா?
யார் யார் வரணும் சொல்லுங்க.
பாண்டவ தம்பி 5, அந்த திரௌபத தம்பி 1. பாண்டவ தம்பி 5, அந்த திரௌபத தம்பி 1. ஆக மொத்தம் 6, நீ அழைத்து வந்து சேரு. ஆக மொத்தம் 6, நீ அழைத்து வந்து சேரு.
டே தம்பி விதுரா, பாண்டவர் 5 பேர் வந்துட்டா மட்டும் போதாது.
அண்ணா. ஆமா
அந்த 5 பேர்களுக்கு மனைவியா இருக்கா பாரு திரௌபதா.
அண்ணா, அவரும் ஆடவர்கள் அனைவரும் வரலாம். திரௌபதி ஆட்சியில் என்ன காரணம் அண்ணா?
டே தம்பி விதுரா, ஆடவர் 5 பேர் இங்க வந்துட்டு அவ மட்டும் நான் தனியா அங்க என்ன பண்ண போறா? அதனால பெண் அங்க தனியா இருக்க கூடாது. அதற்காக திரௌபதியை சேர்த்து 6 பேர்களையும் அஸ்தினாபுரம் வரவழைக்கணும்.
அண்ணா, இதில் ஏதோ உச்சம் இருக்கின்றது அண்ணா.
அதற்காக லிகிதத்தை எடுத்துக்கொண்டு போய் வாடா தம்பி, நீ புறப்படடா தம்பி, நீ போய் வாடா தம்பி, நீ புறப்படடா தம்பி. லிகிதத்தை புடி, போய் வா, போ போடா புடுறா.
என்னது? ஐயோ அண்ணா, கருமை அண்ணாலே,
என்னடா டேய்,
அண்ணா பாண்டி நாடடித்த பின்பே அண்ணா
ஏய் ஏடா என்னடா உனக்கு?
அண்ணா பறித்திட நினைத்து அந்த அண்ணா சூதினால் வெல்வோம் என்று நீங்கள் சொல்வது நியாயம் தானா? அண்ணா, நீங்கள் பேசிக் கொண்டிருந்தது நான் அந்த புறத்திலிருந்து கேட்டுக் கொண்டிருந்தேன் அண்ணா.
என்னடா டேய், இந்நேரத்துல என்ன பேசினா?
நீங்கள் செய்யக்கூடிய வார்த்தை நியாயமான செயல் அல்ல அண்ணா.
அதனால
அண்ணா நீதியோ நெறியோ அண்ணா, நீ சொல்லும் கொடிய வார்த்தை என் காதிலோ கேட்கலாமோ? அது கனவிலோ நினைக்க போமோ? அண்ணா, நம்முடைய மகனா இருந்தால் என்ன, தமிழுடைய மகனா இருந்தால் என்ன, இருவரையும் ஒரு கண்ணா பாருங்கள் அண்ணா.
என்னடா? இப்ப அதுக்கு என்னடா இப்ப நான் என்ன பண்ணிட்டு,
நீ செய்யக்கூடிய வார்த்தை நியாயமான செயல் அண்ணா.
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்ற நீ?
தகப்பன் இல்ல பிள்ளைகள் ஆயிற்று, பாண்டவருக்கு யார் அண்ணா துணை இருக்கின்றா?
அதனால டேய், அதனால இப்ப என்னடா இப்போ
அண்ணா, நாகக்கோடி வேண்டானே,
நாகக்கோடி வேண்டானே.
நாகக்கோடி நாகக்கோடி வேண்டானே, இங்க நல்ல வார்த்தை சொன்னால் பல்லை கடிப்பது நாகக்கோடி என் வேண்டானே. நல்ல வார்த்தை சொன்னால் பல்லை வேண்டாம், என்னுடைய வார்த்தை கேட்க வேண்டாம். நீங்கள் செய்யக்கூடிய செயல் நல்ல செயல் கிடையாது.
என்னடா டேய், அதனால்
அவர் நம்முடைய மகனாக இருந்தால் என்ன, தம்பியின் மகனாக இருந்தால் என்ன, அவர் நயமாக அஸ்தினாபுரம் வரவழைத்து சூதமாடி நாடு நகரம் பறிக்கலாம் என்று எண்ண வேண்டாம் அண்ணா.
அதனால்
வேகமாய் துள்ளாதவை மோகமாம் இல்லாதே, வேகமாய் துள்ளாதவை மோகமாம் இல்லாதே, நாகக்கோடி வேண்டாமே. அண்ணா, அண்ணா வேண்டாம் அண்ணா.
சொல்றா. அதனால
நீ செய்யக்கூடிய வேலை நல்ல வேலை அண்ணா. பாண்டவரிடத்தில் பத்திரம் சொல்லாதே, பாண்டவரிடத்தில் பத்திரம் சொல்லாதே. சின்னஞ்சிறிய பாண்டவராயிட்ட என்று ஏளிதமா நினைக்க வேண்டாம்.
அதனால
உன்னுடைய காரியமெல்லாம் அங்கு செல்லாதண்ணா. என்னுடைய வார்த்தை கேளுங்க.
என்னடா டேய், அட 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 மடையா, அட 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 மடையா, அட அட தரட்டாவ அட தரட்டாவ அட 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 மடையா.
வேண்டாம் அண்ணா. என்ன
இந்த ராஜ சபையில எனக்கு பின்பால் பிறந்தவன் நீ, நான் சொல்லக்கூடிய வார்த்தையை கேளுடா என்று சொன்னால் நீ என்ன வார்த்தை பேசுகிறாய்? அட அச்ச பயம் இல்லாமல் அண்ணன் என்று பாராமல், அச்ச பயம் இல்லாமல் அண்ணன் என்று பாராமல், அட எட்டி உதய்பன் பட மட்டி பயல உன்னை, எட்டி உதய்பன் பட மட்டி பயல உன்னை, அட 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 மடையோ.
அண்ணா
என்னுடன் பிறந்தான் என்னுடைய தம்பி பாண்டு. அவனுக்கு இருந்தது என்னுடைய தம்பின்ற மரியாதை. உனக்கு மரியாதை என்பதே கிடையாது. நீ உன் புத்தி தானே இருக்கும். உன்னுடைய தாய்க்கு அப்பேற்பட்டவர்.
அண்ணா வாழ மூடுங்கள்.
ஏய்
என்னை பற்றி ஏதாவது பேசுங்கள், என்னுடைய அன்னையாரை பற்றி இழிவாக பேச வேண்டாம்.
அப்படியே டேய் வேண்டாம். அதனால என்னுடைய வார்த்தை கேளு. போக முடியுமா முடியாதா சொல்லிட்டு போனா போ, போகல உள்ள போடா மின்னு.
என்னது போக முடியாது?
போறியா இல்லடா நீ போக.
போங்க அண்ணா, போக முடியாது.
டேய் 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 இங்க வாடா, டேய் வாடா வாடா, உள்ள விடாத, அவன உள்ள விடக்கூடாது.
என்ன பண்ண?
பிடித்து தள்ளுங்கள் வெளியே.
போய் சேரு போ. ஓ
என்னடா எங்க போட்டு? யாரா யார புடிச்சு தள்ள?
உன்னதான் நீ தனியா சொன்ன.
டேய்
அட பிடித்து தள்ளுகள் வெளியே அப்படின்னா சரி, உனக்கு தான் போக தெரியாது, கண் நொல்லையாச்சே, பிடிச்சி தள்ள சொல்றாரு, தள்ளிவிட்டா.
என்னையா புடிச்சு தள்ள சொன்னா? அஸ்தினாபுரம் எந்திரா அவனை பீடித்து தள்ளுங்கள் வெளியே.
ஆமா அதாலையா?
பிடத்துகிறான் இந்த கணத்த சபைதனிலே, பிடத்துகிறான் இந்த கணத்த சபைதனிலே, பிடித்து தள்ளுங்கள் வெளியே.
ஓ
அவன் பிடிச்சு தள்ளுறான்னா ராஜ சபையில வந்து எனக்கு பின்பால் பிறந்தவன், தோழிக்கு பிறந்தவன், அவன் புத்தி அவன் காட்டுறான் பத்தியா?
ஆமா ஆமா என்ன பண்ணுவ?
நான் பாண்டவரை கொண்டு வந்து என்னடா நான் என்னடா அவங்க நான் உயிரை எடுக்க போறேன், இல்ல கொலை பண்ண போறேனா, இல்ல விஷம் வச்சு சாவடிக்க போறேனா?
ஓஹோ அதான் தெரியல மகாராஜா.
மண்டபத்தை பாக்குறதுக்கு என்னடா
அந்த ஆளு போனா போட்ட போதா போட்டான். ஒரு பதில் நான் சொல்லிட்டா என் வார்த்தை கேட்டு பாரு.
என்னடா என்னப்பா வார்த்தை?
நீ ஏமா கஷ்டப்பட்டு கிடக்குற? இப்ப உன்னை பாக்குறதுக்கு மேல தாளத்தோடு வருவாங்க பாண்டவருங்க.
யாரு மேல தாளத்தோட?
ஆமா ஆமா.
அடாடா டேய் டேய் பையா, நேரம் எங்கடா போன?
ஓ ஓ நேரா நான் போறேன்.
இப்ப இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த இந்த வார்த்தையை சொல்லாதா?
ஒரே வார்த்தை தான். நீ தான் உன் தம்பி கூப்பிட்டு ஏன்னா போய் சொல்லி அனுப்புன்னு பார்த்தேன்.
அவன் போன போய் போறான்.
ஆமா
சரி, நீ உன்னுடைய வார்த்தையை சொல்றான்.
என்னன்னு கேட்டியா? நேரா போய் இந்திரபிரதம நகரம் போயிட்டு, ஐயா தர்மபுத்திர மகாராஜா, உன்னுடைய பெரிய தந்தை திருதராட்டிரம் வந்து செத்துவிட்டாரு. அவர் செத்துவிட்டாரு ஒரு வார்த்தை சொன்னா போதும், ஐயோயோ எங்க அப்பா போட்டானா அப்படின்னு மேல தாளத்தோட வந்து சேருவாங்க மொத்த பேரும்.
ஐயோ பெருப்பு சேர்த்து விட்டானு 32 மேல வாயத்தோட வருவாங்க டம் டம்னு.
என்னன்னா நீ ஏம்மா கஷ்டப்பட்டு கிடக்குற?
யாரா அவன் வாய முடிக்கணும் போடா. டேய் டேய் செத்துப்புட்டா அப்ப வரட்டும், இப்ப பாக்குறதுக்கு வர சொல்றான் சரியா?
ஓ ஆ ஆ சரி.
அவன் போவாத போனா போய் போறான், அவன் போனா தான் பாண்டவர் வருவானா?
ஆ ஆ நானா புடங்கத்துக்கு கேட்கறேன்.
நீ என்னத்துக்குறா? அதுக்கே இரு, தலையில ஒண்ணு கொடுக்கான புடிங்க புடிங்க போல உந்து புடிக்குது.
ஆ
அப்படித்தான் சோரி இன்னும் கொஞ்சம் இல்லாத போகட்டும். டேய் இந்தா இது எடுத்துக்கிட்டு போயிட்டு இந்திரபிரஸ்தம் போய் தர்ம கிட்ட கொடு, அந்த ஊம கிட்ட கொடுத்துட்டு போற.
ஓ ஆ ஆ ஆ போய் வர போய் வர போய் வர.
ராமல் எங்க போகின்றார்?
மகாராஜா, இந்திரபிரச நகரம் போறேன்.
இந்திராவாசம் போகிறீங்களா?
ஆமா.
அதை கூட நானே சென்று வருகிறேன்.
நீயே போய் வரியா?
வருவதை வாவென்று அழைத்தாலும் வாராது.
ஆமா ஆமா.
எப்படி அவரவர் தலையில் எழுத வண்ணம் நடப்போகிறது.
ஓஹோ, நீ போனா கூட யாருன்னா ஒருத்தர் போய் தான் வர போறாங்க.
நானே சென்று வருகிறேன் குருடா. ஆமா,
நீ ஏன் போய் கெட்ட பேர் எடுத்துக்க போற? இந்தா போய் வந்துரு.
போயிட்டு வர, போயிட்டு வர. அண்ணாட சொல்லு.
மகாராஜா, உன் தம்பியே வந்துட்டாரியாயோ?
டேய் தம்பி வந்தானா?
போய் வரேன்னு அவரே சொல்லிட்டாரு.
லிகிதத்தை கொடுத்துட்டியா?
கொடுத்துட்டேன்.
தம்பி வித்ரோ,
அண்ணா,
நீ போய் வாடா தம்பி, நீ புறப்படடா தம்பி, நீ தாடா தம்பி, நீ நிலை பெறுவாய் தம்பி. தம்பி விதுரா, மீண்டும் மீண்டும் சொல்றேன், இப்ப சொல்றத நல்லா மனசுல நினைச்சுக்கினே போ.
அண்ணா,
யார யார கொண்டு வரணும் தெரியுமா?
யார் யாரை கொண்டு வர வேண்டும்?
பாண்டவ தம்பி 5, அந்த திரௌபத தம்பி 1, ஆக மொத்தம் 6. நீ அழைத்து வந்து சேரு. தம்பி விதுரா, நான் அந்த திரௌபதியை கொண்டு வர சொல்றேன்னா காரணம் ஒண்ணு இருக்கு.
அண்ணா என்ன?
100 மருமகராடா அஸ்தினாபுரத்துல.
ஆமா,
இந்த 100 பேரை பேசுறாலும் சிரிச்சாலும் அழுதாலும் கழுத கத்துதே கழுத, அது போல இருக்குது. இவ பேசினா சிரிச்சா கத்தனாக்கா. அதனால அந்த திரௌபதிக்கிறா பாரு, அவ சிரிச்சாலும் அழுதாலும் அழுவுறது அப்படியே குயில் மாதிரி இருக்கா அவ குரல்.
அதனால
கண்ணு தான் தெரியல, அவ அழுவுட்டியாவது கொஞ்சம் காதால கேட்டு பாக்குறேன். 6 பேரையும் கொண்டாந்துடுற. டேய் போய் வா போய் வா போ போ போடா போடா டேய் போடா டேய்.
சென்று வாங்க, சென்று வாங்க அண்ணா. தெய்வமே, உரைத்த வார்த்தை அந்த எரிகின்ற யகியத்திலே அது என்னை விட்டது போலாச்சே.
இந்த வார்த்தையை காதில் கேட்டு ஐயா விதுரனாம் மனதிவாடியே நான் தேங்கியே அழுகின்றேனே. ஐயையோ இப்படியோ தெய்வமே, தந்தையில்லா பிள்ளை ஆயிற்று. என் அண்ணா உரைக்கக்கூடிய வார்த்தை நல்ல வார்த்தையா? ஆண்டவா, அந்த பாண்டவருக்கு என்ன கதியாக போகின்றதோ? அரிகரி இதை நினைத்தார். ஆடிடுமாய தேகா.